நண்பர்களே, தில்லியை உலுக்கிய அந்த அருவருப்பான கோழைத்தனமான சதியின் விளைவு எந்த அளவுக்கு பேரழிவு தரும் என்பதை அனைவரும் முன்கூட்டியே அறிந்திருந்தார்கள். இந்த முறை இந்தியா காட்டும் எதிர்த்தாக்குதல் பழைய காலங்களை விட பல மடங்கு கடுமையானதும் நேரடியானதும் முடிவை மாற்றக்கூடியதுமானதாக இருக்கும் என்பது ஒரு குழந்தைக்கும் தெரிந்த உண்மை. உலகின் பெரிய புலனாய்வு அமைப்புகள், பல நாடுகளின் உளவுத்துறைகள் இந்தியாவின் ஒவ்வொரு அசைவையும் கவனமாக பதிவு செய்து கொண்டிருந்தன. அமெரிக்கா வெளிப்படையாக கூறியதாவது, செயற்கைக்கோள் படங்களில் இந்தியா கட்டுப்பாட்டு கோட்டிலிருந்து பாகிஸ்தான் ஆக்கிரமித்த காஷ்மீர் வரை தனது முழு இராணுவ வலிமையையும் அமைதியாக ஆனால் மிகத் துல்லியமாக நகர்த்திக் கொண்டிருப்பது தெளிவாகத் தெரிகிறது என்பதே. போர் உபகரணங்கள், படைவீரர்கள், கனரகத் துப்பாக்கிகள் இவை அனைத்தும் ஒரு புயல் வருவதற்கு முன் நிலவும் அந்த மர்மமான அமைதியை உருவாக்கின. இந்தியா எப்போது தொடங்கும் என்ற கேள்வியில் உலகம் முழுவதும் நின்றிருந்தது. ஆனால் உண்மையான பதில் கிடைக்கக்கூடிய தருணம் இந்தியா தனது பழிவாங்கும் நடவடிக்கையை நேரடியாகத் தொடங்கிய போது மட்டுமே. அந்த தருணம் இப்போது வந்துவிட்டது. இந்தியா நடத்திய இந்த பெரிய எதிர்த்தாக்குதலின் முதல் அலைதான் உலகை உலுக்கியது. தில்லியில் நடந்த தாக்குதலுக்கான கடுமையான, நிரந்தரமான பழிவாங்கும் நடவடிக்கை ஆரம்பமாகிவிட்டது. கட்டுப்பாட்டு கோட்டில் சிவப்பு எச்சரிக்கை மட்டும் அறிவிக்கப்படவில்லை. மிக உயர்ந்த போருக்கான சைரன்கள் முழக்கமாக ஒலிக்கத் தொடங்கியுள்ளன. இது ஒரு எச்சரிக்கை அல்ல, இது நேரடியான போரின் அறிவிப்பு. முழு நாடும் ஆவலுடன் காத்திருந்த அந்த தருணம், இந்தியா எந்த சாவடிகள், எந்த இரகசிய தளங்கள் இந்த பயங்கர தாக்குதலின் சதிக்கு உதவியது என்பதை அதிபரான துல்லியத்துடன் கண்டுபிடித்து அவற்றை இலக்காகக் கொள்ளும் தருணம் அது வந்துவிட்டது. நாட்டுக்குள் பயங்கரவாதத்தின் வேரை இந்தியா ஏற்கனவே பிடுங்கி எறிந்துவிட்டது. ஆனால் எல்லைக்கு அப்பால் சுகமாக அமர்ந்து இந்தியாவை சவால் விட்டவர்களுக்கு இதுவரை நிம்மதியாக கிடைத்திருந்த நாட்கள் முடிந்துவிட்டன. பொறுமை என்ற வார்த்தை இப்போது இந்தியாவின் அகராதியில் இல்லை. இந்தியா தனது மிகப்பெரிய, மிக தீர்க்கமான படியை எடுத்துவிட்டது. இந்த படியுடன் இந்தியாவின் சார்பில் தெளிவான யுத்த அறிவிப்பு உலகிற்கு போய் சேர்ந்துவிட்டது. LOCயில் ஒலிக்கும் அந்த சைரன்கள் ஒரே ஒரு விஷயத்தை சொல்கின்றன.
நீண்ட காலமாக தயார் செய்து வந்தது இப்போது செயல்பாட்டில் உள்ளது. இந்தியா ஏன் எல்லை வேலி வரை T-90 பீஷ்மர் டாங்குகளையும் S-400 வான் பாதுகாப்பு அமைப்பையும் ரேடார் கண்காணிப்பையும் தீவிரமாக வைத்திருந்தது என்ற கேள்விக்கான பதில் இன்று வெளிவந்துவிட்டது. இந்தியாவின் பதிலடி ஒரு சிறிய கோபத்தால் செய்யப்படவில்லை. இது ஒரு மிக அழிவுகரமான இராணுவ திட்டத்தின் முதல் கட்டம். இந்தியா ஒரே நேரத்தில் ஒன்று அல்லது இரண்டு அல்ல, ஒரு சேர 12 சோதனைச் சாவடிகளை குறிவைத்துள்ளது. இது ஒரு சாதாரண பட்டியல் அல்ல. இந்த 12 சாவடிகளும் LOC இன் முழு பகுதியையும் கட்டுப்படுத்தும் முக்கிய இடங்கள். இந்த 12 இடுகைகளையும் ஒரே நேரத்தில் தாக்குவதன் மூலம் இந்தியா எந்த திசையிலும் பாகிஸ்தானுக்கு தப்பிக்கும் வாய்ப்பை விடாமல் சுருண்டு பிடித்துவிட்டது. ஏன் இந்த 12? காரணம் மிக எளிது, ஆனால் அதே நேரத்தில் மிகவும் கொடூரமான உண்மை. இந்த இடுகைகள் LOC இலிருந்து 7 கிலோமீட்டர் ஆழத்தில் இருந்தன. இதுவே டெல்லி குண்டுவெடிப்புகளின் சதி எழுதப்பட்ட இடம். இதுவே பயங்கரவாதிகளுக்கு ஆயுதங்கள், நிதி, பயிற்சி எல்லாம் கிடைத்த இடம். இதுவே இந்தியாவிற்குள் கொண்டு செல்ல பயன்பட்ட ரகசிய சுரங்கப்பாதைகள் இருந்த பகுதி. இந்தியா இப்போது இந்த தளங்களை மட்டுமல்ல, அனைத்துச் சுரங்கங்களையும் ரகசிய முகாம்களையும் பூரணமாக அழித்துவிட்டது. இந்த அழிவின் ஓசை எல்லைக் கட்டுப்பாட்டுக் கோட்டில் சைரன்களை இன்னும் பல மடங்கு கூக்குரல் செய்ய வைத்துள்ளது. இந்தியா மிக உயர்ந்த எச்சரிக்கை நிலையில் உள்ளது. மூன்று படைகளும் மிகுதியான விழிப்பு நிலையில் உள்ளன. இந்த மிகப்பெரிய ஆபரேஷன் தொடங்குவதற்கு சரியாக 12 மணி நேரங்களுக்கு முன் இந்தியா LOC முழுவதையும் பறக்கக்கூடாத பகுதி என அறிவித்திருந்தது. அனைவரும் 48 மணி நேரத்திற்குள் இந்தியா ஒரு பெரிய நடவடிக்கை எடுக்கும் என்று நினைத்தனர். ஆனால் இந்தியா காத்திருக்கவில்லை. அறிவிப்பு வெளியான 12 மணி நேரத்திற்குள் இந்தியா அதிர்ச்சியூட்டும் அளவுக்கு பெரிய இராணுவ நடவடிக்கையை தொடங்கிவிட்டது. இந்தியாவின் மூன்று நிலைகளில் நடந்த இந்த தொடர் நடவடிக்கைக்கு பாகிஸ்தான் முற்றிலும் பின்வாங்கிவிட்டது. அந்த 12 சோதனைச் சாவடிகளில் இருந்த பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் உயிர்காக்க ஓடிவிட்டனர். இந்த தகவல் நேரடியாக பாகிஸ்தான் இராணுவ தளபதி முனீரிடம் வந்து சேர்ந்துள்ளது. உலக ஊடகங்களில் வெளியான காட்சிகள் அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்துகின்றன. அமெரிக்கா நினைத்தது இந்தியா ஒரு சிறிய எரர் ஸ்ட்ரைக் செய்யும். ஆனால் இந்தியா இந்த முறை சதியின் வேரை நேரடியாக நசுக்க முடிவு செய்துள்ளது. இந்த நடவடிக்கை ஆபரேஷன் திரிசூல் என்னும் ரகசிய திட்டத்தின் ஒரு பகுதி.
பிரதமர் நரேந்திர மோடி நேரடி அனுமதி அளித்தபின் மூன்று படைகளும் இதுவரை இல்லாத அளவுக்கு ஒருமித்த பணியில் இறங்கின. இந்தியாவின் இந்த எழுச்சி உலகத்திற்கு ஒரு தெளிவான செய்தி: இந்தியாவை தொட்டால் உங்கள் முடிவை நாம் தீர்மானிப்போம். நீண்ட காத்திருப்பின் பின் இந்தியா எடுத்த இந்த பழிவாங்கும் நடவடிக்கை முழு திறனுடனும் முழு வலிமையுடனும் செயல்படுத்தப்பட்டது. கடந்த காலச் சிக்கல்களிலிருந்து இந்தியா முக்கியமான பாடங்களை கற்றுக்கொண்டுள்ளது. இந்த முறை எந்த தவறுக்கும் இடமில்லை. இந்த தருணத்தில் பாகிஸ்தான் ஆக்கிரமித்த காஷ்மீரிலும் LOC முழுவதும் இந்தியாவின் இராணுவ கட்டுப்பாடு அதிகரித்துள்ளது. ஏற்கனவே இந்தியா தனது ஏவுகணைகளின் திசையை மாற்றி வைத்திருந்தது. இப்போது நான்கு வகையான ஏவுகணைகள், நீண்ட தூரம், குறுகிய தூரம், லேசர் வழிநடத்தப்பட்டவை மற்றும் அதிவேக பதிலடி ஏவுகணைகள் அனைத்தும் முற்றிலும் தயார் நிலையில் உள்ளன. அகாஸ் பாதுகாப்பு அமைப்பு, S-400 வான் பாதுகாப்பு அமைப்பு அனைத்தும் செயல்பாட்டில் உள்ளன. இது ஒரு சாதாரண தயார் நிலை அல்ல. இது நொடிப்பொழுதில் பல திசைகளில் தாக்கக்கூடிய முழுமையான போர் தற்போதானம். இந்த முறை இந்தியா ஒரு திசையில் மட்டுமல்ல, நான்கு திசைகளிலும் போர்முனை திறந்துள்ளது. உலகை அதிரவைத்த செய்தி என்னவென்றால், இந்தியா ஆப்கானிஸ்தான் எல்லை வழியாகவும் படைகளை நகர்த்தியுள்ளது. உலகம் தூங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் இந்தியாவின் C-17 Globe master விமானம் ரகசியமாக பக்ராம் விமான தளத்தில் தரையிறங்கியது. அங்கிருந்து இந்திய இராணுவப் படைகள் முன்னோக்கி நகர்ந்தன. இதனால் பாகிஸ்தான் தற்போது வடக்கிலும் மேற்கிலும் கிழக்கிலும் தெற்கிலும் நான்கு திசைகளிலும் முற்றுகையிடப்பட்டுள்ளது. பல ஆண்டுகளாக ஆர்டிலரி பயிற்சி சாதனங்கள் இருந்த பாகிஸ்தானின் ரகசிய முகாம்களையும் இந்தியா தலிபானுடன் இணைந்து முற்றிலும் அழித்துவிட்டது என்ற தகவல்களும் வெளிவந்துள்ளன. இவை அனைத்தும் இந்தியா செயற்கை கோள்களால் சேகரித்த தரவின் அடிப்படையில் செய்யப்பட்ட துல்லியமான தாக்குதல்கள். அந்த 12 தளங்களும் பயங்கரவாதத்தின் கோட்டைகளாக இருந்தது உறுதிப்படுத்தப்பட்ட பின்தான் இந்த ரகசிய நடவடிக்கை தொடங்கப்பட்டது. இந்தியாவின் இந்த மாபெரும் பதிலடிக்கு உலக நாடுகள் அனைத்தும் எதிர்வினை தெரிவிக்கத் தொடங்கியுள்ளன. ரஷ்யா மற்றும் இஸ்ரேல் நேரடியாக இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளன. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் சில நாட்களுக்கு முன்பே இந்தியாவின் பதிலடி வலிமையானதாக இருக்கும், ரஷ்யா தேவையான அனைத்து உதவிகளையும் செய்யும் என்று கூறியிருந்தது. இஸ்ரேல் தனது அதிநவீன ஆயுதங்கள், கண்காணிப்பு ட்ரோன்கள் அனைத்தையும் இந்தியாவுக்கு அனுப்பி இந்தியா தனியாக இல்லை என்பதை நிரூபித்துள்ளது. இந்தியாவிடம் இப்போது 22 இஸ்ரேலிய ட்ரோன் படைப்பிரிவுகள் உள்ளன. இவை கூட்டமாக பறந்து துல்லியமான தாக்குதல் செய்வதில் எந்த நாடும் இணையாக முடியாது.
இந்த சம்பவத்தில் சீனாவின் மௌனம் உலகத்தை இன்னும் அதிகமாக குழப்பியுள்ளது. இதுவரை பாகிஸ்தானுக்கு அனைத்திலும் ஆதரவு தெரிவித்த துர்க்கியும் இந்த பிரச்சினையிலிருந்து தன்னை விலக்கிக் கொள்ள திட்டமிட்டு வருகிறது. சீன வெளியுறவு அமைச்சர் கூறியது, இந்த சம்பவம் இந்தியா சீனா உறவுகளை பாதிக்காது. சீனா இந்த சூழ்நிலைக்கு வெளியே இருக்கும். இந்த ஒரே வரி உலகத்தை திகைப்பில் ஆழ்த்தியுள்ளது. இவை அனைத்திற்கும் நடுவில் விவாதம் இப்போது பாகிஸ்தான் ஆக்கிரமித்த காஷ்மீருக்கு திரும்பியுள்ளது. இந்தியா இராணுவ ரீதியில் மட்டும் வலிமையை காட்டவில்லை. ஐக்கிய நாடுகள் கூட்டத்தில் கூட இந்த பிரச்சினையை நேரடியாக முன்வைத்துள்ளது. POK மக்களே இந்தியாவுடன் சேர விரும்புகின்றனர் என்ற உண்மையை இந்தியா உலகத்திற்கு நிரூபித்துள்ளது. இதற்காக 22 நாடுகள் இந்தியாவை திறந்த வெளியில் ஆதரித்துள்ளன. இந்த சர்வதேச ஆதரவுடன் இந்தியாவின் அடுத்த இலக்கு பாகிஸ்தான் ஆக்கிரமித்த காஷ்மீர் என்பதில் இப்போது சந்தேகமே இல்லை. இந்த முறை இந்தியா 12 சோதனைச் சாவடிகளில் நின்றுவிடப் போவதில்லை. இலக்கு இதுவரை உலகம் கணித்ததையும் தாண்டியிருக்கும். இதன் விளைவாக பாகிஸ்தான் மற்றும் அதனை ஆதரித்த நாடுகள் முழுவதும் பீதியில் உள்ளன. துர்க்கி, சீனா இருவரின் மௌனமும் ஒரு பெரிய சைகை. இந்தியாவுக்கு சவால் விடுப்பதற்கான முடிவு இப்போது ஒரே ஒன்றை மட்டுமே தரும். அது முழுமையான அழிவு. இந்தியா எடுத்த இந்த நடவடிக்கை துல்லியமானது, சரியானது. இன்னும் பெரியபடி தேவைதானா என்பது இந்திய மக்களின் குரலில்தான் முடிவு செய்யப்படும். ஜெய் ஹிந்த்.